இன்றைக்கு நாங்கள் பொரிக்கிறதுக்கு என்ன
ஒரு சமையல் செஞ்ச மண் அடுப்புல இப்ப
வெள்ளச்சப்பா சோறும் வேற உங்களுக்கு சாப்பிடுவோம்.
உண்மையில உங்களை பாராட்ட வார்த்தை உண்மையில உண்மையில நல்லா இருக்கு.
உண்மையா சொல்றீங்க?
வணக்கம் உறவுகளே, yaarl eahil என்ற இந்த யூடியூப் சேனல் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நாங்கள் இந்த சேனல் ஊடாக நிறைய வீடியோக்கள் போடணும் என்று ஆசைப்பட்டோம், ஆனால் போட முடியாமல் இருந்தது. ஆனால் இன்றிலிருந்து நாங்கள் என்ன செய்ய போறோம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த சேனல் ஊடாக நிறைய சமையல் வீடியோக்களை ஆஹ் நாங்கள் வந்து காட்சிப்படுத்த இருக்கிறோம். உண்மையிலேயே வந்து கிராமத்து சமையல் என்றால் அனைவருக்கும் பிடிக்கும். அந்த கிராமத்து சமையலை வந்து விதம் விதமான முறையில உங்களுக்கு காட்சிப்படுத்தி தரலாம்னு நினைக்கிறோம். அந்த வகையில வந்து இன்றைக்கு முதல் முறையாக நாங்கள் என்ன சமையல் செய்ய இருக்கிறோம் என்று சொன்னா,
கத்தரிக்காயும் கடலை போட்டு கடலையும் கத்தரிக்காயும் சேர்த்து கடலை குழம்பு வைக்க போறோம்.
இன்றைக்கு ஒரு ஸ்பெஷலான கடலை குழம்பு நீங்க வச்சு தர போறீங்க.
ஓ ஓ
ஓகே, யாழ்ப்பாணத்து சுவையில வந்து இன்றைக்கு வா ஆஹ் வந்து கத்திரிக்காயும் கடலையும் சேர்ந்து ஒரு குழம்பு ஒன்று வைக்க போறா, பிரட்டல் குழம்பு. நாங்கள் இன்றைக்கு அதை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இப்ப நாங்கள்
வீடியோக்குள்ள போவோம். உங்களுக்கு தேவையான பொருட்களை இருக்க பார்ப்போம். நாங்கள் இப்போ கத்தரி கத்தரிக்காயும் கடலை குழம்பு வைக்க போறோம். சின்ன குழம்பா தான் வைக்க போறோம். அதுக்கு நாங்கள் அஞ்சு கத்தரிக்காய் எடுத்துடுவோம். சின்ன சின்ன கத்தரிக்காய் பாருங்க. வெங்காயம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கோம். சின்ன வெங்காயம் தான் நல்ல ருசியா இருக்கும் குழம்புக்கு. அந்த உள்ளி எடுத்துருக்கோம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, மூன்று பச்சை மிளகாயம் எடுத்திருக்கிறோம். பெருஞ்சீரகம் பொரிக்க பெருஞ்சீரகம், மற்ற வறுத்து வெந்தயம் போட வறுத்து போட்டால் நல்ல வாசமா இருக்கும் குழம்புக்கு. கடுகு எடுத்திருக்கிறோம். கடுகும் போட்டால் நல்லா சின்ன சின்ன கடுகு சின்ன ரெண்டாலும் கேரம் பெருசு கொஞ்சம் போட்டாலும் காணும். அது தேங்காய் பால் எடுக்கு. அது இது முதல் பால், முதலா முதல் பாலாக எடுத்து வச்சிருக்கிறோம். இது ரெண்டாம் பால் வேறுங்க. முதல் பால், இது ரெண்டாவது பால். இது கடலை சின்ன குழம்பாண்டா மட்டும் நூற்றி ஐம்பது கிராம் எடுத்து ஊற விட்டுட்டு அவிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம் பாருங்க. நாங்கள் கத்தரிக்காயை கழுவுவோம், வடிவா கழுவி எடுத்து வெட்டுவோம். நாங்கள் இப்போ கத்தரிக்காயை எடுத்து வெட்டுற முறையை பார்ப்போம். என்ன மாதிரி இப்படி வெட்டிட்டு இதை நடுவா இப்படி வெட்டுவோம். வெட்டி இப்படி மெல்லிசா சீவி எடுப்போம். எடுத்தா தான் இது பொரிக்க சுகமாக இருக்கும், நல்லா பொரிஞ்சு வரும், குழம்புக்கும் நல்லா இருக்கும். பாருங்க
ஏன் அதை பெருசா வட்டி எடுக்கல, அதுங்க
பொரியாது, அதோட அவிகிற மாதிரி வரும் பெருசா வெட்டினா. இப்படி என்றா பொரிஞ்சு வரும், நல்லா
ஆ பொரியல் கறிக்கு மெல்லிசா வெட்டணும்.
இருக்கும், வெட்ட வரும், நல்லா இருக்கும்.
நாங்க இப்ப துண்டு துண்டா கத்திரிக்காய் வெட்டி எடுத்துட்டோம். இதை நாங்க வச்சுட்டு வெங்காயம் எடுத்து இனி வெட்டுவோம். சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் குழம்புக்கு நல்லா இருக்கும். இங்க வேற இப்ப இதை வெட்டி கழுவ போறோம். அதை நாங்க இப்ப வெங்காயத்தை வெட்டுவோம். குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லா இருக்கும், பெரிய வெங்காயத்தை விட.
குழம்பு வந்து பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் நல்ல டேஸ்ட்டை கொடுக்கும்ன்றாங்க. ஏனென்றா அந்த சின்ன வெங்காயத்துல வந்து காரமும் நல்ல சுவையும் இருக்கும். என்ன கொஞ்சம் உரிக்கிறது தான் கரைச்சல். பெரிய வெங்காயம்னா நாங்கள் டக்குன்னு வெட்டிடலாம். என்ன
ஓ அது பெரிய வெங்காயம் டக்காண்டு உரிச்சு கட் பண்ணலாம். இது கண்ண செல்லும். ஆனா இதுதான் ருசி கூட குழம்புக்கு. சில பேர் அதை கஷ்டத்துல இதை ப சமையலுக்கு எடுக்கிறதில்ல, பெரிய வெங்காயத்தை தான் எடுக்கிறோம்.
என்ன உரிக்கிற கஷ்டமா?
ஓ உரிக்கிறது கஷ்டம். மற்ற அதை கட் டக்குன்னு க வெட்டலாம் தானே பெரிய வெங்காயம். இது இப்போ கன நேரம் செல்லும்ன்றதால பெரிய வெங்காயத்தை தான் கூட இருக்கு,
ம். ஆனால் கறிக்கு நல்ல சுவையாக கொடுக்குறது சின்ன வெங்காயம் என்ன?
சின்ன வெங்காயம். ஓ
ம்.
இப்ப நாங்க வெங்காயம் வெட்டி எடுத்துட்டோம், வடிவா கழுவி வெட்டி எடுத்துட்டோம். அதோட உள்ளியும் வெட்டி எடுத்துட்டோம். மற்ற மூன்று பச்சை மிளகாய், குழம்புக்கு நிறைய பச்சை மிளகாய் தேவையில்லை, அதால மூன்று பச்சை மிளகாய் இந்த கருவேப்பிலையும் கழுவி உருவி வச்சிருக்கிறோம். மற்ற கத்தரிக்காய் முதல்ல நாங்கள் வெட்டக்காய் முதல்ல கழுவினா அதால இப்ப கழுவ தேவையில்லை. அது சரி. இதை நாங்கள் இப்போ இனி என்னன்னா அடுப்பு மூட்டி பொரிக்க போறோம்.
ம்.
பொரிக்கிறதுக்கு என்னன்னா முதல்ல நாங்கள் இன்றைக்கு மண் சட்டி எடுத்திருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் பொரிக்கிறதுக்கு என்ன எடுத்திருக்கிறோம்னா மண் சட்டி வேறு. இதுதான் பொரிச்செடுக்க போறோம். தெரியும் பாருங்க, இதுல சமைச்சா நல்ல வாசமாகவும் ருசியாகவும் இருக்கும். கூட பழைய ஆக்கள் கூட முந்தி இதெல்லாம் சமைச்சிருக்கிறோம். கிராமத்து சமையல்னா மண் பானை சட்டி தான் கூட சமைக்கிறோம். நாங்கள் இப்போ இந்த மண் சட்டியில கத்தரிக்காயும் கடலை குழம்பும் சமைக்க போறோம்.
மண் சட்டி என்று சொன்னாலே அந்த ஒரு ஆரோக்கியத்துக்கு நல்லது, மற்ற ஒரு குளிர்ச்சியா இருக்கும்.
எல்லாம் குளி இதுல தண்ணி குடிச்சாலே இந்த இப்படி மண் ஆஹ் என்ன மண் செம்பு இருக்கு, மண் செம்பில தண்ணி குடிச்சா நல்லா குளிர்மையாகவும் நல்லா இருக்கும், நல்லா ஆஹ் நல்லா இருக்கும், அது குளிர்மையா இருக்கும்.
மற்ற அதை மண்பானைகளை வச்சுட்டு எடுத்து குடிக்கணும் என்ன அந்த காலத்துல.
அப்படி இப்ப புரிச்சுக்க வச்ச தண்ணி நம்ம அது உடம்புக்கு ஒத்தாது. ஆனா மண்பானையில வச்சு தந்தது நல்லா உடம்புக்கு நல்லது.
ம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மண் சட்டிலாம் இந்த கறியை வச்சு தர போறோம், வச்சு காட்ட போறோம். என்னங்க மண் சட்டியில வச்சுக்கிறோம், மண் சட்டியில குழம்பு வைக்க போறோம்.
மண் சட்டி தான் குழம்பு வைக்க போறோம். கத்திரிக்காய் கடலை குழம்பு வைக்க போறோம்.
மண் சட்டியில வச்சு சாப்பிட்றதால ஒரு சுவையும் கூடவா இருக்கும், அதோட ஆரோக்கியமாகவும் இருக்குமென்றா பாப்போம்.
ஆரோக்கியம் இருக்கும்.
இன்றைக்கு எப்படி கறி வருகுதுன்றதை பாப்போம். என்ன மாதிரி சுவையா வருமோ?
ஆஹ் நல்ல சுவையா வரும். சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
ஆ சரியா, சரி.
முதல் சமைப்பேன், சமைச்சு
இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்? அடுப்பை வச்சு சமைக்க போறோம்.
அடுப்பை பொரிச்செடுக்க போறோம் கத்திரிக்காய்.
சரி,
நாங்க இப்ப மண் அடுப்புல தான் சமைக்க போறோம். பாருங்க, மண் அடுப்பு வாங்கி இருக்கிறோம். அதுதான் இப்ப மண் அடுப்பு மண் சட்டி சமைக்க போறோம்.
வேற லெவல்ல ஒரு சமையல், மண் அடுப்பு மண் சட்டி வேற லெவல்ல மனுஷி ஒரு சமையல் செய்து தரப்போறா.
ஆஹ் சமைக்க போறோம்.
வச்சு கிடக்கு இந்த மண் அடுப்பிலான் இப்போ நாங்கள் மூட்டி சமையலை செய்ய போறோம்.
இப்ப நாங்க இந்த உரா வச்சு அடுப்பு மூண்டுட்டு நல்லா எரியுது. சட்டியை கழுவி போட்டோம் பாருங்க. கழுவி போட்டு இப்ப அடுப்புல வைக்க போறோம்.
நல்லா வெக்க பிடிக்கிற அடுப்பு நக்கண்டு
இது அந்த நெருப்பை வைக்க அதுக்கே இருக்கும் என்ன?
வெளியால போகாது. காத்து நேரம் எல்லாம் அப்படி அதுக்கு இது இப்ப காத்து தானே
இந்த அடுப்பு வந்து காத்து நேரமும் சமைக்கிறதுக்கு நல்லா ஈஸியா இருக்கும் என்ன?
சமைக்கலாம், வடிவா சமைச்சு எடுக்கலாம். ஓ ஒரு சொட்டு வெக்கையும் வெளியால போகாது. அப்ப பாருங்க சட்டி காஞ்சிட்டுது. பாருங்க நல்லா சட்டி காஞ்சி வந்துட்டுது. இனி என்ன இப்ப என்ன விட போறோம்,
இதுக்கு என்ன என்ன பாவிக்க போறீங்க?
மரக்கறி எண்ணெய் விட்டு சமைப்போம்.
மரக்கறி என்ன?
ஓ மரக்கறி தானே சமைக்க. அப்ப மரக்கறி எண்ணெய் விட்டு சமைப்போம்.
இப்போ முதல்ல என்ன செய்ய போறீங்க?
பெண்ணியை விட்டு கத்திரிக்காய் பொரிச்சிடும்.
ஆ, மரக்கறி என்ன என்ன?
கூட எண்ணெய் ஓ மரக்கறி எண்ணெய் இப்ப கூட விட்ட மாட்டா பொரிச்செடுக்க. எண்ணெய் விட்டு இருக்கிறோம். இப்ப எண்ணெய் சூடா வந்தா அப்புறம் கத்திரிக்காய் பொரிச்செடுப்போம். பாருங்கோ எண்ணெய் எப்படி கொதிச்சு சூடா வந்துட்டு குமிழி குமிழியா விடுது. இனி நான் இப்ப கத்தரிக்காயை போட போறேன். போட்டு கொதிச்சு எடுப்போம். பொண்ணுகமா வரும். நான் காணும் அளவளவா போட்டு போட்டு எடுப்பேன் பொரியல்.
ம், ரெண்டு தினம் அடுக்க வந்து வரும் என்ன?
ஓ கணக்க வந்து அவங்க மாதிரி வந்துடும். நல்லா தனித்தனியா புரிஞ்சு அப்படியே வரும்.
மண் சட்டியில நல்லா பொரிஞ்சு வருமோ?
ஓ பாருங்க பொரிச்செடுத்தா அப்புறம் பாருங்க அப்படி இருக்கும். கத்தரிக்காய் சில பேர் உப்பு போட்டு பொரிக்கிறோம், நாங்க உப்பு போடா பொரிக்கிறோம். இந்த அளவா போட்டு இப்ப போட்டா சில கறிக்கு கூடிடும். அப்ப பொரிக்க போடா விட்டா கறிக்கு போட நல்ல அளவா வந்து என்ன என்ன நான் ஒரு நாள் மண் சட்டியில சமைக்கல, இந்த தான் மண் சட்டியில சமைக்கிறேன். இரும்பு சட்டி தான் சமைக்கிறது. இனிமேல் இந்த மண் சட்டியிலே சமைப்பேன். நல்லா இருக்கு. என்னப்பா
ம், இந்த சுவையான கடலைக்கறி சாப்பிட்டே ஆகணும். பாப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்போ இந்த சமையல் முடியுதுண்டு. இப்போ கத்திரிக்காய் பொரிச்சு கொண்டு இருக்கிறா.
பொரிஞ்சு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் தான் காஞ்சு வேறுங்க. கொஞ்சம் கொஞ்சம் கிடக்குது. பொன்னிறமா வந்துட்டு தான் எடுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்.
எதையும் வெயிட் பண்ணினா தான் சுவையாக சாப்பிடலாம் என்ன?
ஆ ஆமாம் ஆ அது நல்லா இருக்கு, சாப்பிட்டு பாருங்க.
ஆ, ஆனால் சுவையாக கிடைக்காட்டி சுவையாக இருக்குமோ? ம், சரி பார்ப்போம் என்ன.
ஆ பாருங்க பொரிஞ்சு பொன்னிறமா வந்துட்டு எடுக்க போறேன்.
நல்லா பொரிஞ்சு நல்லா பொன்னிறமாக வந்துட்டுது என்ன?
நல்ல பொன்னிறமா வந்துட்டு
ம், நல்லா பொரிஞ்சிருக்கு.
கொஞ்சம் வடிச்செடுப்பேன்.
கடலைக்கு நல்லா பொரிஞ்சு வந்தால் தான் நல்ல டேஸ்டாக இருக்கும் என்ன?
நல்ல ருசியா இருக்கும். அது கருக விட்டா கைக்கு ஆகலும் நல்ல வடிவா இருக்குது.
நல்ல சுவையாக இருக்கும். ஆ, ம்,
தனித்தனியா வந்து நீ கறியோட கடலையோட சேர்த்துட்டோம்னா குமைஞ்சு மண் சட்டியை கறி அரைக்கிறது பொரிக்கிறது எல்லாமே நல்லா தான் இருக்கும்.
நல்ல ஆரோக்கியம் அந்த வேணும். ஏனென்றா அந்த இதுகளில் வந்து சமைக்கிறது அந்த காலத்துல எல்லாம் இந்த மண் சட்டியில சமைச்சு வாழ்ந்து சாப்பிட்டு வாழ்ந்தவதான் கனகாலம் வாழ்ந்திருக்கு. இப்ப எல்லாம் അതിന്റെ அருமை கனபேர புரிகிறது இல்லை.
எல்லாமே இப்போ கரண்டு எல்லாம் கரண்டு தான், சமையலும் கரண்டு, பாத்திரங்கள் எல்லாமே.
உண்மையில கரண்டா வந்துட்டுது என்ன
முந்தியண்டா உடனுக்குடன் சமைச்சு மண்பானையில சாப்பிட்டு எடுத்துட்டோம். இனி என்ன எப்படின்னா இது வெங்காயங்கள் மிளகாய் கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு
நல்ல வாசம் வருது என்ன கத்திரிக்காய் பொரி
கத்திரிக்காய் நல்ல வாசமாக மண் பானையில பொரிச்செடுத்தா நல்ல வாசமா இருக்கும்.
பொரிச்சது நல்ல வாசம்.
வேற
ம்
எடுத்து இப்ப கடுகு போட்டு பொரிக்க போதும். கடுகு பெருஞ்சீரகம் வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிக்க போதும். நல்லா குழம்பு அதை இப்போ சூடு இப்போ கூடியது அப்படிதான் இருக்கும்.
நல்ல புகையா வருது.
வந்துட்டு பெருஞ்சீரகம் போடுறேன்னு.
ம் நல்ல வாசம் வருதா?
ம் ஆ இப்போ வெங்காயம் போடணும்.
ம்
பொரியாத நல்லா சத்தமாக பொரியணும். அப்புறம் தாளி வெங்காயம் இப்போ பொண்ணுரமா வரட்டும். அதுக்கு பிறகு
நான் உள்ளி போடல.
உள்ளியை பயிரை இப்போ மதங்கி வேற உள்ளி போடுவோம். இந்த கருவேப்பிலை
ம் நல்லா வதங்குது என்ன?
ம்
ஆ இந்த அடுப்பு நல்லா வைக்க பிடிக்குதா?
நாங்கள் பச்சை மிளகாய் போடுவோம்.
பச்சை மிளகா கொஞ்சமாக போடுறீங்க.
ஆ மூன்று தான் எடுத்துடாங்க, கறிக்கு ரொம்ப தேவையில்லை.
ம்
அதனால் மூன்று பச்சை மிளகாய்,
நல்லா வதங்க விடணும் போல.
கருவேப்பிலை போடும். பொன்னிறமாக வந்தால் தான் நல்ல வாசமாக இருக்கும்.
ம் கருவேப்பமில்ல தான் கறிக்கு அந்த வாசத்தை கொண்டு.
கருவேப்பிலை போடணும், நல்ல வாசத்தை போடும்.
நான் இப்போ வதக்கும் போதே நல்ல வாசம் வருது.
ம்
இது உள்ளி.
உள்ளியோ வெள்ளைப்பூடு எல்லாம் சேர்ந்து வதங்கி வரட்டும். நல்ல வாசமாக இருக்க.
ம் இந்த கறிக்கு வாசத்தையும் சுவையையும் கூட்டி கொடுக்குறதுன்னா அந்த கருவேப்பமில்ல, கடுகு, பெருஞ்சீரகம் இதெல்லாம் நல்ல வாசத்தை கொடுக்கும்.
ம்
என்ன வெந் வெந்தயம்
கருவேப்பிலை நல்லா கண்ணுக்கு எல்லாம் கூட சத்தியா எல்லாம் சாப்பிடலாம். சில பேர் சில பேர் தூக்கி எறிஞ்சிடலாம். அப்படி தூக்கி எறியக்கூடாது, சாப்பிடுங்க வடிவா.
வெந்தயம்
ம்
சிரமமா இருக்கும்.
இல்லை சமைக்கிறது என்ன செய்யும்?
ம்
சமைக்கிறத வடிவா சமைச்சு சாப்பிடுவோம்.
வாழ்க்கைக்கு சமைக்கிறத தாண்டி நல்ல சுவையா சமைக்கணும்.
சுவையா சமைக்க வெந்தயத்தை போடுவாங்க. வறுத்து எடுத்துருக்கோம். வறுத்தா தான் நல்ல வாசமாக இருக்கும். இல்லாட்டி பச்சை மணமா.
நாங்க இப்ப கடலை போட்டு வதக்குறோம் பாருங்க. கடலையை பாருங்க நல்லா வதங்கு. சில பேர் பால் பூ விட்டு கொதிக்க வந்த அப்புறம் கடலை போடுறவ. நாங்க என்னன்னா கொஞ்சம் வதங்கி எல்லாம் வதங்கின அப்புறம் கடலையை போட்டு அந்த வாசனை அப்படியே கடலையோட சேருமன்றதால வதக்கின உடனே கடலையை போட்டுட்டோம். நாங்க ரெண்டாம் பாலை விடுவோம். வதங்கி நல்லா வந்துட்டு கடலையை சேர்ந்து வெங்காயங்கள் எல்லாம் கருவேப்பிலை பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து வரும். வதங்கி நல்லா வந்துட்டு இப்போ ரெண்டாம் பாலை கலக்கி போட்டு விடுவோம். முதலாம் பால் எடுத்து வச்சிருக்கிறோம். அதை இப்போ பொறுத்து பாலும் விட போகிறோம். இந்த ரெண்டாம் பால் விட்டு அவிஞ்சு வந்துட்டு முதலாம் பாலை விடுவாங்க. முதலாம் பால் நல்லா கடிச்ச பால் விட்டு கடலையோட சேர்ந்து அவிய. முதல்ல நான் கடலை அவிய கொஞ்சம் உப்பு போட்டேன்னா இது குழம்புக்கும் கொஞ்சம் தேவையான அதால கொஞ்சம் போடுவோம். கத்தரிக்காயில சேர்ந்து அவியக்க உப்பு சுவர உப்பு தான் முக்கியம். உப்பு இல்லாட்டிக்கு சாப்பாடு ருசியா இருக்காது.
பில்லா பண்டம்
உப்பு அந்த மாதிரி உப்பு தான் வேணும். முதலாவது எப்படி நீங்க சமைச்சாலும் உப்பு முக்கியம். கத்தரிக்காய் பொரிச்ச கத்தரிக்காய் போட்டா பாலோட சேர்ந்து எல்லாம் கடலை சேர்ந்து அவியக்க பாலெல்லாம் இந்த கத்தரிக்காயில தங்கி வேற எல்லாம் சேர்ந்து பாலோட அவி. நாங்களே மிளகாய் மல்லி பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு வறுத்து திரிக்க தூள். நாலு கரண்டி தூள் போட்டிருக்கிறேன்.
கூட கூடமா வராதோ?
அளவா இருக்கும். ஆஹ் அளவா இருக்கும்.
நல்லா கொதிச்சு வரைக்க நல்ல வாசம் வருதா?
நல்ல வாசமா இருக்கும்.
பாப்போம், வாசம் வர்றதுக்கு தக்கன சுவையா இருக்கணும்.
குழம்பு நல்ல வாசமா சுவையாகவும் தான் இருக்கும். புளி ஊற விட்டு பிணைய பிணையரம் பிணைஞ்சு எடுத்துட்டு பழப்புளி, இதுதான் குழம்புக்கு நல்லா இருக்கும்.
என்ன புளி இது? நல்ல பழப்புளி.
பிணைஞ்சிட்டு விட புளி புளி எல்லாம் சேர்ந்து அவிஞ்சா கத்தரிக்காய் கடலையில அப்படியே தூளுகள் புளிகள் எல்லாமே இறங்கிடும். அப்ப நல்லா இருக்கும். இங்க பாருங்க, பார்த்தீங்களா என்ன வடிவா இருக்கண்டு.
ம் இப்போ பார்க்க தரமா இருக்கு, நல்ல வாசமாகவும் இருக்குது.
இன்னும் கொஞ்சத்துக்கு
ஆனா இப்ப சாப்பிடக்கா நான் இந்த டேஸ்ட் என்னன்றதை நாங்கள் சொல்லுவோம்.
அது நல்ல சூப்பரா இருக்கும்.
இந்த சுவை எப்படி இருக்குன்றதை அதெல்லாம் தெரிய போகுது.
பாருங்க மூடி விடுவோம்.
நல்லா மூடி போட்டு திறக்க ஒரு வடிவாகம் இருக்கும், அவிஞ்சு நல்லா கும்மையெல்லாம் வந்துடும். இப்ப மூடிக்கிறாக்கு இப்ப நாங்க அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு இப்ப திறந்து பார்ப்போம் இப்படி இருக்கு. இங்க பாருங்க, மூடி போட்டு திறக்க ஒரு வடிவா இருக்குன்னு.
ம் நல்லா கமலி நல்லா அவிஞ்சிட்டுது என்ன?
ம் ஓ தூள் எல்லாம் புளி எல்லாம் எல்லாம் சேர்ந்து நல்ல வடிவா அவிஞ்சு வந்துட்டது.
அப்போ டேஸ்ட் பண்ணி பாருங்க, சுவைச்சு பாருங்க எப்படி இருக்கு.
நீங்க சாப்பிடுங்க கொஞ்சம் எடுத்து தரேன்.
இல்லை இல்லை, நீங்கள் சமைச்ச நீங்கள் நீங்கள் பார்த்து சொல்லுங்க, நான் சாப்பிட்றேன் பிறகு.
வளமையா என்ன மாதிரி இருந்தா கறி காய்ச்சி குழம்பு குழம்பு வந்தாப்புல நான் கரண்டியில எடுத்து கையில வச்சு சாப்பிடுவேன்.
எப்படி இருக்கு?
உப்புவால் புளியால் எல்லாம் நல்லா இருக்கும்.
ம் சரி, நல்லா இதாக வந்துட்டுது.
சாப்பிட பார்த்துட்டு நீங்களும் சொல்லுங்க. சரி
சரி ம் சரி, இனி ரக்கலாம் போல இருக்கா?
சரி
ம்
பாப்போம். இப்ப கொண்டாந்து வேற கறி ரக்கி வச்சிருக்கிறோம். இப்படியே வேறங்க இஞ்சி. இப்ப நாங்க அதுல கடலையும் கத்தரிக்காய் குழம்பு மட்டும்தான் ஈர வச்சோம். முதல்ல நாங்க சோறும் காய்ச்சி பருப்பும் பால்கறி வச்சு அப்பளம் மிளகாயும் பொரிச்சிருக்கிறோம். வெள்ளை இந்த சம்பா வெள்ளை சம்பா சோறும் வேறங்க வெள்ளை சோத்து மேல கூட நல்ல ஒரு வடிவா
இப்போ பார்த்தீங்கன்னா சமைச்சு முடிஞ்சது. இப்போ நான் இதை சாப்பிடணும்னு ஆவலாக இருக்கிறேன். என்ன மாதிரி நான் நினைச்சேன் கடலை கறி தானேன்ட்டு. அதுக்கு முதலே என்னென்ன
சோறு காய்ச்சி பருப்பும் பால்கறி வச்சு அப்பளம் மிளகாய் எல்லாம் பொரிச்சிருக்கிறோம்.
இல்லை, நான் நினைச்சது கடலை கறி தான் மாட்டம் வச்சிருப்பீங்களன்ட்டு. தாங்க பார்ப்போம் சாப்பிட்டு.
நாங்க சாப்பிடுவோம், நல்ல சுவையா இருக்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லும்.
பார்த்தீங்கன்னா கடலைக்கறி, அப்பளம், பருப்பு, பொரிச்ச மிளகை. இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் என்னன்ட்டு. நீங்களும் சாப்பிடுங்க.
ம் கடலை நல்லா அமைஞ்சிருக்கு.
உண்மையிலே இந்த மண் சட்டி மண் பானை இதுகளில் சமைச்சு சாப்பிட்றது அவ்வளோ டேஸ்ட்டுன்னு சொல்லுவேன், சுவைன்னு சொல்லுவேன். இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்க்கக்கான் தெரியுது உண்மையிலேயே ஒரு என்ன அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குது.
நல்லா இருக்கும், நல்லா சுவையா
நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா வச்சு தந்த அந்த கடலைக்கறி உண்மையிலேயே
எல்லாம் நல்ல அளவா இருக்குல்ல,
சொர்க்கம் தெரியுது இந்த மாதிரி
நல்லா தானே இருக்கு.
நல்லா இருக்கு, அவ்வளோ சுவையாக இருக்கு. அதோட இந்த சம்பா அரிசி சோறு பாருங்க, அப்பளம்.
மிளகா
எல்லாம் நல்ல அளவு உப்பு.
இப்படியான இந்த இயற்கையான சூழல்ல இருந்து இப்படி சமைச்சு சாப்பிட்றதுன்றது அவ்வளோ ஒரு சந்தோஷமும் மன திருப்தியும் கொடுக்குது.
கத்தரிக்காய் எல்லாம் அந்த கருகான நல்லா கப்பில்லாம் நல்லா நல்லா இருக்குது எல்லாமே.
நல்ல கத்தரிக்காய் எல்லாம் நல்ல அந்த எண்ணெய் பதத்தில் நல்ல டேஸ்டாக இருக்கு.
நீங்களும் இப்படி செய்து சாப்பிடணும்.
உண்மையில உங்களை பாராட்ட வார்த்தைகள் இல்லை.
உண்மையா தான் சொல்றீங்க.
உண்மையில உண்மையில நல்லா இருக்கு. இது போல நிறைய வீடியோக்களை நாங்கள் உங்களுக்கு சமைச்சு சமைச்சு போடுவோம்.
சமைச்சு சமைச்சு போடுவோம் பாருங்க.
நீங்கள் தான் ஆதரவு தான் எங்களை இன்னும் நல்ல வீடியோகள் சமைச்சு போட சொல்லி தூண்டும். அதால நல்லதா இருந்தால் நல்லதுன்னு சொல்லுங்க.
ம்
எங்களோட வீடியோவில் புள்ளைகள் இருந்தால் அதையும் சுட்டி காட்டுங்க. நாங்கள் தொடர்ந்து உங்களோட வீடியோ இந்த காணொலியோட சமையல் வீடியோ தர இருக்கிறோம்.
போட்டு கொண்டு
அப்படித்தானே? ம் மேலே நல்லா இருக்கு. இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்வோமே.
முடித்து கொள்வோம்.
இன்னும் அடுத்த நல்ல ஒரு சமையல் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.